பியாதி எடுப்பா, நீ இங்க பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கியோ? நான் கூட ஏதோ சின்ன பிள்ளைகள் தான் விளையாண்டுட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு வந்தேன். பார்த்தா முழு மாடு நீ தான் வெடிச்சிட்டு இருக்க. உன் மனசுல என்ன சின்ன பிள்ளை நினைப்போ?
ஏத்தே சின்ன பிள்ளை தான் பட்டாசு வெடிக்கணுமா தே? என் பிள்ளை சின்ன பிள்ளை வேற, நான் தானே வெடி வெடிக்கணும்.
அதுக்கு வீட்டுக்கு முன்னாடி தான் இப்படி டும்மு டும்முன்னு வெடிப்பியோ? ஈரக்குளம்லாம் எனக்கு பதறுது. வீட்டுக்குள்ள இருக்க ஆவல. டும்மு டும்முன்னு ஒரே சத்தம். யாருக்கு பியாதி எடுக்குன்னு வெளிய வந்து பார்க்க தான் வந்தேன். பார்த்தா உனக்கு தான் இங்க பியாதி எடுத்துட்டு இருக்கு. பட்டாசு வெடிக்கிறதா இருந்தா தூரமா தள்ளி போய் வெடிக்க வேண்டியதானே? அதை என்ன வீட்டு வாசல்லையே வச்சு பட்டாசு கொளுத்தியது? கிழவி நல்லா இருக்காளே, அதனால போட்டானே.
ஏத்தே அப்படிலாம் நான் நினைப்பேனா? அடுத்த வீட்டு முன்னாடி போய் வெடி கொளுத்த முடியுமா? எதுக்கு இங்க வந்து வெடிக்கா, உன் வீட்டு முன்னால வச்சு வெடிக்க வேண்டியதானேன்னு கேட்காவ. இங்க வந்து வெடி வெடிச்சாச்சுன்னா நீங்க ஏசுறிய. நான் எங்க தாத்தே வச்சு வெடிக்கிறது? வீட்டு மேல வச்சு வெடிக்கட்டுமா?
ஆமா, வீட்டு மேல வச்சு வெடிச்சு வீட்டாந்தால கொளுத்திரு. இருக்கிறதுக்கு இந்த ஒரு வீடு எதுக்கு இருக்குன்னு நினைச்சிட்டியோ?
ஏத்தே இல்லத்தே, வேற எங்க கொண்டு வச்சு வெடி வெடிக்கிறது? அந்த ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு, அதனால தான் கேட்டேன்.
பேசாம பட்டாசு அள்ளிட்டு வந்து என் தலை மேல வச்சு வெடிச்சிரு.
இது சூப்பரா இருக்கு தே.
என்னது?
இல்லத்தே, வெளியே வச்சு வெடி வெடிச்சாலே ஈரோக்களெல்லாம் வெடிச்சிருதுங்கிறிய. தலைமையில வச்சு வெடிச்சா என்னெல்லாம் சொல்வீங்களோ? அந்த ஒரு விஷயத்தை தான் யோசிக்கிறேன். இல்லைன்னா தலைமையில வச்சு வெடிச்சிருவேன் தேய்.
நல்லா வெடிப்பா. மரியாதையா ஓடி போயிரு. இல்ல பட்டாசெல்லாம் அள்ளி கொண்டு போய் தண்ணிக்குள்ள போட்டுருவேன். வீட்டுல ஒரு வேலை பார்த்தோன்னு இல்ல இந்த கோமரி. ஒரே பட்டாசு வெடிப்பாதான் இருக்கு. என்னன்னு தான் பெத்தாங்களோ தெரியல. டேய் மாப்ள, வச்சாச்சுடா, கொளுத்தி விடு. பயமா இருந்தா சொல்லுடா, நான் கொளுத்துறேன்.
<laughs> பயமா எனக்கா? எப்படி கொளுத்துறேன் பாருடா.
ஏய், பிடிச்சிட்டு ஓடி வந்துரு.
டேய் அஸ்வின், அடுத்து ராக்கெட் எடுத்துட்டு வர வச்சிருவோம்.
ஆ, சரில. டேய், கொளுத்துடா. நல்லா பாடுற மாதிரி வைல.
வச்சுட்டு தாண்டா இருக்கேன்.
டேய், பிடிச்சிருச்சு, ஓடி. ஐ, சூப்பரா இருந்துச்சுடா. டேய், அடுத்து நான் வெடிக்கிறேன்டா.
அஸ்வின், ரெண்டு பேரும் சேர்ந்து வெடிப்போம்டா வா.
சத்யா, ஏ சுவானி, என்ன டீ பண்றீங்க? சத்யா, சுவானி, தொண்டை தண்ணி போக இவ்வளவு கத்தி கத்தி கூட வேண்டி இருக்கம்மா. என்னன்னு கேட்காதவளா பாரு. ஏ சத்யா, சுவானி, என்னம்மா? ஏட்டி அம்மா கூப்பிட்டியலா? என்னன்னு கேட்டா குறைஞ்சிருவீங்களோ?
வாய்க்குள்ள என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்கியே? எம்மா எதுக்கு கூப்பிட்டா? இந்தாங்க ஆளுக்கு ஒரு தட்டா பிடிங்க. எம்மா இப்ப வேண்டாம், நான் பிறவுதீங்க. ஆமா, உங்க ரெண்டு பேர்த்துக்கும் தட்டுல போட்டு எடுத்துட்டு வந்து வாயில ஊட்டுவாவே. வேணும்னா அங்க சுட்டு வச்சிருக்கேன், எடுத்து தின்னுங்க. இது உங்களுக்கு இல்ல, இத கொண்டு போய் நான் சொல்லி வீட்டுல கொடுத்துட்டு வாங்க. யாருக்கு கொடுக்கணும்? நீ கொண்டு போயா? ஏட்டி, நான் ஒரு வேலை சொன்னா செய்யவே கூடாதுன்னு நினைச்சிட்டீங்களோ? பலகாரம் செய்யும் போது ஒருத்தையும் கிட்ட வரல, ஒத்தையில கிடந்து அவளத்தையும் சுட்டு எடுத்திருக்கேன். இத கொண்டு போய் பக்கத்து வீட்டுல குடுக்கறதுக்குமா வலிக்குது உங்களுக்கு? நாங்க எப்படி கொண்டு போய் கொடுக்க முடியும்? நீ போய் கூடா. இங்க பாருங்க, ரெண்டு பேரும் கொண்டு போய் குடுக்கையில பிட்டு மிதியா போட்டு மிதிச்சு போடுவேன். தீபாவளின்னு கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். எம்மா, நாங்க பட்டாசு வெடிக்க போறோம். அதான் பட்டாசு நேத்துல இருந்து வெடிச்சுக்கிட்டே தானே இருக்கியே. லீவு விட்டாத விட்டாத ஒரே வெடிப்பா தானே இருக்கு. இந்த பலகாரத்தை கொடுத்துட்டு வந்து வெடிங்கட்டி. இதுக்கும் நானே தான் சின்ன பிள்ளை மாதிரி ஓடணுமா? நீங்களும் தானே சின்ன பிள்ளைகளே, கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. என்ன அம்மையே சின்ன பிள்ளைன்னு நினைக்காதங்க டி. அம்மையால எல்லாத்துக்கும் ஓட முடியாது. இனிமேலாம் ஒரு அளவுதான். ஒழுங்கா நீங்களும் வீட்டுல வேலை செய்ய பாருங்க. எம்மா இப்ப என்ன செய்யணுங்க? இந்த பலகாரத்தை போய் கொடுத்துட்டு வாங்க. ஒருத்தி கொண்டு போய் செல்லம்மா வீட்டுல கொடு, இன்னொருத்தி கொண்டு போய் நெட்ட மாதிரி வீட்டுல கொடுத்துட்டு வாங்க. எம்மா பட்டாசு வெடிச்சிட்டு பிறவு போறோமே. ஏன் ரெண்டு வாரம் கழிச்சு போய் கூட. தீபாவளி அன்னைக்கு காலையில கொண்டு போய் பலகாரத்தை கொடுப்பாப்ல, இல்ல நாலு நாள் வச்சிருந்தா பிறவு கொடுப்பாப்ல? என்ன நினைப்பாவ அவிய? செஞ்சது மிச்சமாயிட்டு போல, அதனால இத்தனை நாள் கழிச்சு கொண்டு வந்து கொடுக்கான்னு நினைப்பாவே. ஒரு கூறு இல்ல, சொன்னாலே ஏதாவது புரியுதா பாரு. புடிங்கட்டி, என்னை டென்ஷன் ஆக்காதங்க. பிறவு இன்னைக்கு கறி குழம்பு வராது, ஒண்ணும் வராது. வெறும் ரசத்தை வச்சுதான் சோறு வடிச்சு வைப்பேன். அதை தின்னுட்டு தான் இருக்கணும், பரவாயில்லையா? வேண்டாம், ரசம்னே வலிக்குதா? ஏம்மா கறி குழம்பு கறி குழம்பு நான் கறி குழம்பு வைக்கணும்னா கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. பிடிங்கட்டி, எவ்வளவு நேரம் தான் கத்த விடுவியே? தா, நான் நெட்ட மாதிரி அக்கா வீட்டுல போய் கொடுத்துட்டு வரேன்.
எம்மா, நான் தான் நெட்ட மாதிரி அக்கா வீட்டுக்கு போவேன்.
இதுலயும் போட்டி, எல்லாத்துக்கும் போட்டி போடுங்க. படிப்புல மட்டும் இதே போட்டியை போட்டு படிச்சிடாதுங்க. மத்தபடி எல்லாம் ஒண்ணுக்காவாத விஷயத்திலயும் நல்லா போட்டி போடுங்க.
எம்மா, நான் நெட்ட மாதிரி அக்கா வீட்டுக்கு போறேன்.
ஏம்மா ஃபர்ஸ்ட் நான் தான் தட்டை வாங்கினேன், நான் தான் நெட்ட மாதிரி அக்கா வீட்டுக்கு போவேன்.
எம்மா, நான் நெட்ட மாதிரி அக்கா வீட்டுக்கு தான் போவேன். இல்லைன்னா நான் கொண்டு போய் கொடுக்க மாட்டேன்.
சோதிக்கிறதுக்குனே வந்து பிறந்திருக்கு எனக்கு. நீங்களும் ஒரு வீட்டுக்கு போக வேண்டாண்டி, போய் அந்த பட்டாசையை வெடிச்சிட்டு கிடங்க. நானே கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். ஆனா ஒண்ணு, வீட்டுல எனக்கு சோறு கிடையாது சொல்லிட்டேன்.
எம்மா, தானா கொண்டு போய் கொடுக்கேன்.
இந்த இத செல்லம்மா வீட்டுல போய் கொடுத்துட்டு வா. சீக்கிரம் போயிட்டு வாங்க, இன்னும் நாலு வீட்டுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. எம்மா மத்த வீட்டுக்குள்ள நீ போய் கூட, நான் போய் கொடுத்தாங்க அரை மணி நேரம் நின்னு கதை விட வேண்டியிருக்கும். நீங்கள் வேணா உடனே போய் கொடுத்தியெல்லாம் வந்தியலான்னு இருக்கும். இப்போ நான் போனேன்னா தீபாவளி கொண்டாட முடியாது, பொங்கல் தான் கொண்டாடணும்.
போட்டுமா சொல்லுங்க. வேண்டாம், நாங்களே போறோம். பட்டாசே வெடிக்க முடியல. ஆமாடி, நேத்துல இருந்து வெடிச்சது காணாது. பொம்பளை பிள்ளைகள் மாதிரி வீட்டுல ஒரு வேலை செஞ்சான்னு இல்ல, தெருவுல கடந்து ஒரே பட்டாசு வெடிப்பாதான் இருக்கு. போங்க, கொடுத்துட்டு வாங்க. என்ன நாலு பேருக்கு எடுத்து வைக்க. ஆ, அப்படியே கொண்டு போய் எரும மாடு மாதிரி கொடுத்துட்டு வராதங்க.
எம்மா, இப்ப என்ன செய்யணுங்க? நாங்க கொண்டு போய் கொடுக்கணுமா வேண்டாமா?
தீபாவளி வாழ்த்துன்னு சொல்லி கொடுத்துட்டு வாங்கடி. இங்கிலீஷ்ல ஏதோ தசு புசுன்னு சொல்லுவீல, அது மாதிரி சொல்லி கொடுங்க. அம்மா, தசு புசுன்னு சொன்னா அவங்களுக்கு ஒண்ணும் புரியாது. ஆமா, ஒண்ணும் புரியாது. உங்களால படிக்க வச்ச என்னத்துக்கு? வாழ்த்து கூட சொல்ல தெரியாது.
எம்மா, அது ஹாப்பி தீபாவளி.
அதான் போய் சொல்லி கொடுத்துட்டு வரணும். அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு ஓடி வரக்கூடாது. போங்க. ஆ சரிம்மா. ஏ சுவாணி, தீபாவளி துணி போடலையா?
எம்மா, பட்டாசு வெடிச்சிட்டு பிறவு போடி.
பட்டாசு அடிக்க வேணா, பெறவு போடு. இப்ப பண்டை எடுத்துட்டு போறாள்ல, அவ புது துணி போட்டுட்டு போறா. நீ இப்படியே போனா என்ன நினைப்பாவ? தீபாவளி கூட ஒரு நல்ல துணி எடுத்து கொடுக்கல போலன்னு நினைப்பாவே. அவமானப்படுத்தவே வந்து சேருங்க எனக்கு. போய் துணி எடுத்து போட்டு போய் கொடுத்துட்டு வா போ.
எம்மா, நான் கொடுத்துட்டு வந்து பட்டாசுலாம் வெடிச்சிட்டு பிறவு ட்ரெஸ் போடுறேன்.
ஏ அம்மா, இந்த பிள்ளைகள் பிடிச்ச பிடிவாதத்துல தாம்மா நிக்குது. நல்ல நாள் பொழுதுமா அம்மா சொல்லியதை கூட கேட்கறது கிடையாது. அது இஷ்டத்துக்கு தான் நம்ம ஆட வேண்டி இருக்கு. இப்ப இதை கொண்டு போய் கொடுத்தா அந்த செல்லம்மா என்ன நினைப்பா? துணி எடுத்து கொடுக்கல போல இந்த பிள்ளைக்கு நினைப்பாளுவே. சொன்னா இதுகளுக்கு புரியுதா?
ரோசப்பக்கா,
ஆ வா சரோஜா.
ரோசப்பக்கா, தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஆ உனக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் சரோஜா.
ஏக்கா இந்தாங்கக்கா, உங்களுக்கு எங்க வீட்டுல செஞ்ச பலகாரத்தை கொண்டு வந்தேன்.
சரோஜா நிறைய கொண்டு வந்திருக்கியே.
இருக்கட்டக்கா, பிள்ளைகள் சாப்பிட கொடுங்க.
நானும் நிறைய செஞ்சிட்டேன் சரோஜா.
பரவாயில்லக்கா, ஒண்ணு கெட்டு போற பொருளா. நல்லா ஒரு வாரம் ரெண்டு வாரம் வச்சு அழகா சாப்பிடலாம். இந்தாங்கக்கா பிடிங்க.
சரோஜா, நானும் வீட்டுக்கு கொண்டு வரணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். என் பிள்ளைகள்கிட்ட கொடுத்து விடலான்னு பார்த்தா போக மாட்டேங்குது அம்மா. அதுல தள்ளி விடுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிட்டு. இனிமேதான் கொடுத்து விடுவேன் சரோஜா, வாங்கிக்க.
ஆ சரிக்கா, கொடுத்து விடுங்க. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து விடுங்கக்கா, நானும் நிறைய செஞ்சு வச்சிருக்கேன்.
பரவாயில்ல சரோஜா, இருக்கட்டும். ஆமா, உன் மகன் தீபாவளிக்கு வாரதா சொன்னியே, வந்துட்டானா?
ஆ வந்துட்டாக்கா, நேத்தே வந்துட்டான் பார்த்துக்கிடுங்க. ஒரு ஃப்ரெண்டையும் கூட கூட்டிட்டு வந்திருக்கான். பட்டாசு வெடிச்சிட்டு கிடக்கானு வந்தவர் தான் வெடிச்சத்தமே கேக்குது.
ஓ அப்படியா சரோஜா, நான் இன்னும் பார்க்கல உன் மகனை.
வீட்டுக்கு வாங்கக்கா, அங்கதான் இருக்கான்.
ஆ சரி சரோஜா. தீபாவளில எப்படி போகுது?
நல்லா சூப்பரா சந்தோஷமா போகுதுக்கா. என் பிள்ளைகள் இருக்குது பத்தியில, அதனால இந்த தீபாவளி ரொம்ப ஜாலியா போய்கிட்டு இருக்கு.
ம் சரி சரோஜா.
சரிக்கா, நான் போயிட்டு வரேன். இன்னும் ரெண்டு மூணு வீட்டுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு பார்த்துடுங்க.
சரோஜா என்ன சமைச்சா?
ஏக்க காலையில தீபாவளி நான் எப்பவுமே இட்லி கறி குழம்பு தான் வைப்பேன். இந்த வருஷமும் இட்லி வச்சு கறி குழம்பு வச்சு கொடுத்தேன்க்கா. எல்லாரும் சாப்பிட்டு நல்லா இருக்கு. நாவ எனக்கும் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. மதியத்துக்கு எல்லாரும் பிரியாணி கேட்டுட்டு இருக்காவுக்கு அதான் செய்யணும், சிக்கன் பிரியாணி.
சரோஜா, பிரியாணி ஹோட்டல செஞ்சிருவியோ?
ஆமாக்கா செஞ்சிருவேன். நெட்ட மாதிரி வீட்டுக்கு சேர்த்து தான் செய்வேன்.
அப்படியா சரோஜா? நான் மதியத்துக்கு ஆட்டுக்கறி எடுத்து குழம்பு தான் வைக்கலான்னு இருக்கேன்.
ஆ சரிக்கா, பிள்ளைகளுக்கு வச்சு கொடுங்க. நான் போயிட்டு வரக்கா, பிறகு பேசுவோம்.
ஆ சரி சரோஜா. அப்பா.
அனுமா, ஹாப்பி தீபாவளிமா.
ம் ஹாப்பி தீபாவளிப்பா.
இந்த ட்ரெஸ் அழகா இருக்குமா.
ம் தேங்க்ஸ்ப்பா.
சரிம்மா, பட்டாசு வெடிப்போமா?
அப்பா.
என்னம்மா?
அப்பா, அது வந்து
ம் சொல்லுமா.
அது வந்து என் ஃப்ரெண்டு இருக்கால்லப்பா.
யாருமா?
ஆ, ரேவதிப்பா.
ரேவதியா? புதுசா இருக்கு.
ஆமாப்பா, இப்போ ஒரு காலேஜில் சேர்ந்து படிக்கிறேன்ல, அங்கே தான் எனக்கு ஃப்ரெண்டானா. அவ தீபாவளிக்கு வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டாப்பா. நான் வரலன்னு தான் சொன்னேன். ஆனால் அவ கண்டிப்பாக வா வான்னு வற்புறுத்தி கூப்பிடியாப்பா. நாங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். அதனால போகாம இருந்தா அவ கோச்சிக்கிடுவா. நான் அவ வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா?
அனுமா, அந்த பிள்ளை இங்க கூப்பிட வேண்டியதானே? இங்க நம்ம கூட சேர்ந்து அந்த பிள்ளையும் தீபாவளி கொண்டாடும்ல.
எப்பா, இங்க நீங்க நான் அம்மா மூணு பேர் தானே இருக்கோம். ஆனா அவங்க வீட்டில் நிறைய பேர் இருக்காங்கப்பா. அது மட்டும் இல்லை, தீபாவளி அங்கே ரொம்ப ஜாலியாக இருக்குமா. அதனால இனி அங்கே வான்னு கூப்பிட்டாப்பா. இங்கே அவளை கூப்பிட்டா அவளுக்கு போர் தான் அடிக்கும். ஆனால் அங்கே அப்படி இருக்காது, நல்லா இருக்கும்னு சொன்னா.
அப்படியாம்மா?
ஆமாப்பா, இங்கே அம்மா பட்டாசு வெடிக்க வரவே மாட்டாங்க. ஏன் தீபாவளி மாதிரியே இங்கே இல்லை. ஆனால் அங்கே நார்மல் டேஸில் கூட தீபாவளி மாதிரி கலகலன்னு இருக்கும்ப்பா.
அப்படியா? உனக்கு எப்படிம்மா தெரியும்?
அது வந்து அவ தான்ப்பா சொல்லியிருக்கா. என் கூட பேசும்போது சொல்லுவா. அதனால தீபாவளி அங்கே ரொம்ப ஜாலியாக இருக்குமா. அவளுக்கு நிறைய சொந்தக்காரங்களாம் இருக்காங்களாம்ப்பா. அதனால தீபாவளி ரொம்ப ஹாப்பியாக போகும்னு சொன்னா. அதனால நாங்கள் போயிட்டு வரட்டுமாப்பா?
ம் சரிம்மா, போயிட்டு வா. ஆனா உங்க அம்மா தான் என்ன சொல்லுவான்னு தெரியல.
எப்பா, நீங்கள் கொஞ்சம் அம்மாட்ட சொல்லுங்களா. நான் போயிட்டு கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன். அவ ரொம்ப ஆசையா வா வான்னு சொல்லி கூப்பிட்டாப்பா. நிறைய சொந்தக்காரங்களோட தீபாவளி கொண்டாடுவாங்களாம். அந்த தீபாவளி எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. நான் போயிட்டு வரேன்ப்பா.
நம்மளும் முன்னாடி அப்படிதாம்மா, எல்லாரோடையும் சேர்ந்து தான் தீபாவளி கொண்டாடுவோம். ஆனா இப்போலாம் தனியா தான் கொண்டாடிட்டு இருக்கோம். உள்ளூருக்குள்ளேயே என் தங்கச்சி இருந்தாலும் போய் பார்க்க கூட முடியல.
நீங்க ஏன்ப்பா அத்தையை பார்க்காமலே இருக்கீங்க?
எல்லாத்துக்கும் காரணம் உங்க அம்மா தாம்மா. அவளை போய் பார்த்தாலே ஏசுவா. அதனாலதான் என் தங்கச்சியை கூட பார்க்க போகாம இருக்கேன். எல்லாரும் இருந்தா அந்த தீபாவளி சந்தோஷமாதாம்மா இருக்கும். சரி, நீ ஆசைப்படுறா போயிட்டு வா.
எப்பா அம்மாட்ட எப்படிப்பா கேக்குறது?
நான் கேக்குறேம்மா.
ம் சரிப்பா.
ராணி, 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 பிள்ளை ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணும்னு கேக்கா.
என்ன என்னது ஃப்ரெண்டு வீட்டுக்கா? அனு, உன்னை காலேஜ் சேர்க்கும் போது நான் என்ன சொன்னேன்? ஃப்ரெண்டெல்லாம் பிடிக்க கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா? அதே மீறி ஃப்ரெண்டு பிடிச்சிருக்கேன் அவ வீட்டுக்கு போறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ராணி, அவ ஃப்ரெண்டு தீபாவளி கொண்டாட போறோம் வான்னு கூப்பிட்டுருக்கான். அதான் பிள்ளை போயிட்டு வரட்டுமான்னு கேக்கா.
இங்க மட்டும் என்ன தீபாவளி இல்லையா? இங்கேயும் தீபாவளி தானே, எங்கேயும் போக கூடாது.
ராணி, நம்ம மூணு பேர் மட்டும் இருந்துட்டு என்னத்தை கொண்டாடுறது? அவதான் ஆசைப்படுறாள் ஃப்ரெண்டு வீட்டுல போய் கொண்டாடிட்டு வரேன்னு, போயிட்டு வரட்டும். அவளுக்கும் கொஞ்சம் சேஞ்சா இருக்கும். வீட்டுக்குள்ளே இருக்கிறது அவளுக்கும் கஷ்டமா இருக்கும்ல. அதான் கல்யாணம் பேசியாச்சுல ராணி, அப்புறம் எதுக்கு நீ பயப்படுற?
நல்லா இருக்கு உங்க நியாயம். இவளுக்காக தானே பட்டாசுலாம் வாங்கி வச்சிருக்கு, அதை எடுத்து வெடிக்க வேண்டியதானே. இவ எதுக்கு அங்க போய் கொண்டாடணும்?
எம்மா பட்டாசுலாம் வேணா நான் எடுத்துட்டு போறேன். என்னால இங்க இருந்து ஒத்தையில வெடிக்க முடியாது. நான் என் ஃப்ரெண்டு வீட்டுல போய் அவ கூட சேர்ந்து பட்டாசு கொளுத்தியம்மா. ஈவினிங்குள்ள வந்துருவேன்.
இங்க பாரு அனு, போக கூடாதுன்னா போக கூடாது. நான் சொல்றதை மீறி போன போன்னு கேட்டுட்டு நிக்காத. போ, உள்ள போ.
எம்மா நான் போயிட்டு ஈவினிங் வந்துருவேன். ப்ளீஸ்மா, அவ கூப்பிட்டா நான் போயிட்டு வரேன். பட்டாசு வெடிக்க எனக்கும் ஆசையா இருக்குங்க, ஒத்தையில வெடிக்க எனக்கு பிடிக்கல. அவ கூட சேர்ந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணிட்டு வரேம்மா. என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுமா.
இப்பதான் நீ காலேஜுக்கே போய் சேர்ந்திருக்க, அதுக்குள்ள என்ன பெஸ்ட் ஃப்ரெண்டு? நீ எங்கேயும் போக கூடாது.
அப்போ சரி, நான் தீபாவளியே கொண்டாட போகல, இங்கேயும் நான் கொண்டாடல. பட்டாசு எனக்கு வேண்டாம், தூக்கி தூர போடுங்க. நான் ரூமுக்கு போறேன். நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நான் ரூம்குள்ளே அடைஞ்சு கிடக்குறேன்.
ராணி, பிள்ளை ஃபீல் பண்றா பாரு, அனுப்பிதான் விடா.
நல்லா பிளாக்மெயில் பண்றிய அப்பா மகளும் சேர்ந்து. அங்க போறது இப்ப ரொம்ப அவசியமா?
பிள்ளை ஆசைப்படுறா ராணி, போயிட்டு தான் வரட்டுமே.
இவ ஆசைப்பட்டா எங்க வேணாலும் அனுப்பிடுவீங்களா? எங்கேயும் போக கூடாது.
அப்ப நான் தீபாவளியே கொண்டாடல.
பாரு, பிள்ளை தீபாவளியை கொண்டாடலன்னு சொல்றா. போயிட்டு வரட்டும் ராணி, நம்ம கார்லயே போயிட்டு வரட்டும். அனுமா, டிரைவரை கூட்டிட்டு கார் எடுத்துட்டு போமா. அங்க போய் இறங்கிட்டு இங்க காரை அனுப்பி விட்டுரு. ஈவினிங் கால் பண்ணி டிரைவர் வந்து கூட்டிட்டு வருவார், சரியா?
ம் சரிப்பா, போயிட்டு வரேன். அம்மா போயிட்டு வரேன்.
அனு,
ராணி, பிள்ளை போயிட்டு தான் வரட்டுமே, ஏன் அப்படி கோவப்படுறா? சின்னவா இருந்தாவது அவ கூட சேர்ந்து தீபாவளியை கொண்டாடுன்னு சொல்லலாம். இவன் மட்டும் ஒத்தையில என்னத்த தீபாவளி கொண்டாடுவா சொல்லு? நீயும் தீபாவளி செலிப்ரேட் பண்ண மாட்ட, அதெல்லாம் டைம் வேஸ்ட்னு சொல்லுவா. நானும் பிள்ளையும் தான் பட்டாசு வெடிக்கணும், அதுல என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது? ஃப்ரெண்டு கூட இருந்தா கொஞ்சம் ஜாலியா இருக்கும்னு நினைச்சிட்டு போறா, போயிட்டு வரட்டுமே. நீ ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காத ராணி, அப்புறம் பிள்ளை நம்மகிட்ட ஒட்டவே மாட்டா.
நீங்க இவளுக்கு இப்படியே செல்லம் கொடுத்து கெடுத்து வைங்க, ஒரு நாள் தலைக்கு மேல ஏறி மிதிக்க போறா.
ஏன் பிள்ளைலாம் அப்படி செய்ய மாட்டா ராணி.
பாப்போம் பாப்போம், பார்க்க தானே போறோம்.
பாட்டி, அத்தை. ஏம்மாடி பேத்தி நீயா? நானே வந்து கூப்பிடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீயே வந்துட்டியே. எப்படிம்மா உங்க அம்மா எப்படி விட்டா? ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு கேட்டுட்டு வந்துட்டேன் பாட்டி. விட்டுருக்க மாட்டாளே. அம்மா விட மாட்டேன்னு தான் சொன்னாங்க பாட்டி. அப்பா தான் சப்போர்ட் பண்ணி அனுப்பி விட்டாங்க. அப்படியாம்மா, சரி சரி.
எப்பூ வந்துட்டியா பூ?
அத்தை நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் பூ, நீ வந்தது ரொம்ப சந்தோஷம். ஆமா, கூட யாரும் வரலையோ?
இல்லத்த, நான் மட்டும் தான் வந்தேன். பாட்டி ஃபோன் போட்டு அம்மாட்ட சொன்னாங்களா, அம்மா அனுப்பி விட்டாங்க.
அப்படியா, சரி பூ, வா பூ, சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு எல்லாரும் சேர்ந்து பட்டாசு வெடிங்க.
ம் சரி அத்தை. ஆமா, அது யாரு?
<laughs> இவனு கேக்குறியோ? இவன் என் ரெண்டாவது மகன் சந்துரு.
ஓ, அன்னைக்கு சொன்னீங்களே, இவர் தானா அது?
ஆமா பூ.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்க்கா.
ஏ சந்துரு, உனக்கு அக்கா இல்ல மைனி. மைனின்னு கூப்பிடு, இல்ல அண்ணின்னு கூப்பிடு.
ம் சரி பாட்டி. அண்ணி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ம் நான் நல்லா இருக்கேன். மச்சான் எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கே அனு.
ம்
சரி சரி, இங்கே உட்காருங்க, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். சாப்பிட்டுட்டு போய் பட்டாசு வெடிங்க.
ஆ சரி அத்தை.